சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். நெப்போலியன் ஹில். கொழுந்து விட்டெரியும் ஆசையைச் சொக்கத் தங்கமாக மாற்றுவதற்கான 6 திட்டவட்டமான நடவடிக்கைகள். 1. நீங்கள் துல்லியமாக எவ்வளவு பணத்தை விரும்புகிறீர்களோ அதன் மீது உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். எனக்கு ஏராளமான பணம் வேண்டும் என்று பொதுவாக கூறினால் போதாது. எவ்வளவு வேண்டும் என்பதில் திட்டவட்டமாக இருங்கள். 2. நீங்கள் பெற்றிருக்கின்ற பணத்திற்கு பதிலீடாக நீங்கள் எதை கொடுக்க விரும்புகிறீர்கள் என்பதை துல்லியமாக தீர்மானியுங்கள். ஒன்றை கொடுக்காமல் வேறொன்றை ஒருபோதும் பெற முடியாது. 3. நீங்கள் விரும்புகின்ற பணத்தை எப்போது கைவசப்படுத்த விரும்புகிறீர்கள் என்பதற்கான ஒரு திட்டவட்டமான தேதியை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். 4. உங்கள் ஆழ்விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு சீரான திட்டத்தை உருவாக்கி உடனடியாக செயலில் இறங்குங்கள். அதற்கு நீங்கள் தயாராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உடனடியாக திட்டத்தை செயல்படுத்துங்கள். 5. இப்போது அவற்றை எழுத்தில் வடியுங்கள். நீங்கள் துல்லியமாக எவ்வளவு பணத்தை பெற விரும்புகிறீர்கள், எப்போது பெற விரும்புகிறீர்கள், அந்த பணத்திற்கு பதிலீடாக எதை கொடுக்க விரும்புகிறீர்கள் ஆகியவற்றை தெளிவான, சுருக்கமான வாக்கியங்களாக எழுதிக் கொள்ளுங்கள். மேலும் எந்த திட்டத்தின் வாயிலாக அதனை அடைய விரும்புகிறீர்கள் என்பதையும் தெளிவாக விவரியுங்கள். 6. நீங்கள் எழுதியுள்ள வாக்கியங்களை தினமும் இருமுறை உரக்கப் படியுங்கள். இரவில் உறங்கச் செல்வதற்கு முன்பு ஒரு முறையும், காலையில் எழுந்தவுடன் ஒரு முறையும் படியுங்கள். நீங்கள் அவ்வாறு படித்து வரும்போது ஏற்கனவே அந்த பணம் உங்கள் வசமாகிவிட்டதாக உங்கள் மனக்கண்ணில் பாருங்கள், உணருங்கள், நம்புங்கள். தொடரும்.